Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து vijay அவர்களை போய் சந்திச்சிருக்காரு. அதிமுகவிலிருந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த sengottayan அவர்கள் கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகத்திற்கு அவர் ஜாயிண்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வித வலைதளங்கள்லையும் மெயின் ஸ்ட்ரீட் மீடியாக்கள்லையும் யூடியூப்லையும் பேசப்பட்டு வருது. இன்றைக்கி பூரா அவருடைய பேச்சாக தான் இருக்குது. ஆக அவர் வந்து தவெகவில் தான் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து தன்னை இணைத்து கொள்ள போகிறாரு அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம், இல்லை அவரை வந்து திமுக பக்கம் கூப்பிடுறதுக்கு இன்னும் சில முயற்சி பண்ணுறாங்கிற ஒரு பக்கம். இதுக்கடையில் வந்து ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் நம்ம vijay அவர்கள் பேசிய பேச்சு ரொம்ப பேருக்கு பெரிய ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. அவர் வந்து அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன வாக்குறுதி கொடுக்கறதுங்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசிய அந்த ஒரு நிமிட அந்த காணொலியை கேட்டுட்டு நம்ம போவோம்.
அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம்ம ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெஃபினட்டா கொடுப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும். ஒவ்வொரு வீட்லையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும். அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும்.
இப்படி அவர் கொடுத்துருக்க இந்த வாக்குகள்லாம் வாக்குறுதிலாம் வந்து நிறைவேற்ற முடியுமாங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் நடக்குமாங்க அப்படின்னா ஜெயிச்சா தானேங்க கொடுக்க போகிறோம், சொல்கிறதுக்கு என்ன அடிச்சு விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ vijay அவர்கள் பேசிய பேச்சு கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி சில அரசியல் நோக்கர்கள்லாம் அவரை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க. காரணம் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அனைவருக்கும் ஒரு வீடு, நிரந்தரமான ஒரு வீடு அப்படிங்கிறாரு. அது எப்படி அவ்வளோ மக்களுக்கும் கொடுக்க முடியும், அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் இல்லாமல் அவர் பேசுகிறாரு. அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காருங்கிறது லட்சியம், மோட்டார் சைக்கிள் நிச்சயங்கிறாரு.
முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணாதுரை அவர் என்ன சொன்னார், மூணு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம்ன்றார் அரிசி கொடுக்கறதுக்கு. அதுக்கே அவரை ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. இப்போ vijay அவர்கள் சொல்கிறாரு, காரு லட்சியம், வீட்டுக்கு ஒரு காரு கொடுக்கறது லட்சியமா, ஆனால் மோட்டர் சைக்கிள் நிச்சயங்கிறாரு. அடுத்து வந்து ஒவ்வொரு வீட்லேயும் மினிமம் டிகிரி படித்த ஆள் இருக்கணுங்கிறாரு. வீட்டுக்கு ஒரு டிகிரி ஹோல்டர் கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒருத்தருக்கு வந்து டெஃபினட்டாக நிரந்தர வருமானம் இருக்கணும், அதுக்கு வழி பண்ணிடுவோம். அது எப்படி அரசாங்கத்தில் வேலை கொடுப்பாரா தனியார்கிட்ட வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரான்னு தெரியல. அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு போனாலே மக்களுக்கு வந்து நம்பிக்கை வரணுங்க, அந்த அளவுக்கு அதோடைய அட்மாஸ்பியரை உயர்த்திடுவேன். இப்படி நிறைய வாக்குறுதிகளை ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அந்த காஞ்சிபுரம் கூட்டத்தில் சொன்ன உடனே அவருடைய கட்சிக்காரங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு அதை வரவேற்று கைதட்டினாங்க. அதை வந்து பலரும் வந்து இப்போ வலைதளங்களில் வந்து சிலர் பாராட்டி பேசுகிறாங்க. ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்க, இது என்னங்க இது நடக்கிற விஷயமா, அது வாயில் வந்து அதை சொல்லியிருக்காரு, சும்மா அடிச்சு விட்டு போகிறது தானே, அவர் என்ன வெற்றி அடையா போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக vijay அவர்கள் வந்து திடீரென்று ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பை சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப பலரும் சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்குன்னா, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குறதுக்கு sengottayan அவர்கள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணார், அதற்கான வாய்ப்பு இல்லை. sengottayan முயற்சி பண்ணாருங்கிறத விட sengottayan ஐ வச்சு பாஜக அந்த முயற்சியை எடுத்துச்சு, ஆனால் அது சக்ஸஸ் ஆகலை. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இடம் கொடுக்கல. அப்படிப்பட்ட நிலையில் இப்போ இவர் வந்து திமுகவில் தான் போய் சேருவார்னு எதிர்பார்த்துச்சு. ஆனால் இவருடைய நெருக்கமான நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து திமுகவுக்கு போனால் அதிமுக தொண்டர்களே வந்து உங்களை வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் எதிரியாக நினச்ச இயக்கம் வந்து திமுக, அதில் போயிட்டு நீங்கள் சேர்றது வந்து உங்களுக்கு அவ்வளோ தூரம் புகழாக இருக்காது. அதனால் இதை விட்டு நீங்கள் விலகிறதா முடிவாக இருந்தால் ஒன்று தனி கட்சி ஆரம்பிக்கணும். தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க உங்களால் அதை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து விஜயுடைய ஒரு கட்சிக்கு நீங்கள் போய் சேர்ந்துருங்க. சேர்ந்துட்டா அது உங்களுக்கு ஒரு சேஃப் கார்டாகவும் இருக்கும், உங்களை வச்சு ரெண்டு மூணு தொகுதிகள் அவங்களுக்கும் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும், நீங்களும் ஒரு பெரிய சீனியருங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவை சொல்லியிருக்காங்க. இது நல்ல யோசனையாக இருக்கேன்னு தான் vijay அவர்கள்ட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு தூதுவர்கள் மூலியமாக. அந்த செய்தியை கேட்ட விஜயும் இதை ஆமோதிச்சிருக்காரு. காரணம் வந்து ஏற்கனவே பலர் ஒரு சிலர் அதிமுகவிலிருந்து vijay கட்சிக்கு போகிறதுக்கு அப்ளிகேஷனை போட்டாங்க, தூதெல்லாம் விட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் அவர் அக்செப்ட் பண்ணலை, அதெல்லாம் பெண்டிங்கில் வச்சுருந்தார். இதை ஏன் ஏற்றுக்கிட்டாருன்னா, கொங்கு மண்டலத்தை நம்ம எப்படியாச்சும் பிடிச்சிடலாம் ஒன்று. ரெண்டாவது ஒரு சீனியர் லீடர் அவர், இவரே வர்றாருன்னா இவரை பார்த்துட்டு மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் நம்ம பக்கம் வருவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த கொங்கு மண்டல வாக்குகள் வந்து ஓரளவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பிளான் போட்டு தான் vijay வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அப்படி அப்ஜெக்ட் பண்ணிட்ட அக்செப்ட் பண்ணிக்கிட்ட vijay வந்து இன்னொரு பிளான் என்ன போட்டாருன்னா, இவர் வந்த பிறகு நம்ம ஏதாச்சும் ஒரு அறிவிப்புகளை சொன்னோம்னா இவர் வந்து சொல்லி கொடுத்து சொன்னாருன்ட்டு நம்ம பேருக்கு வந்து ஒரு மைனஸ் வந்துடும், அதுக்கு முந்திக்கிட்டு நாமே சொல்லணுங்கிறதுக்காக தான் இவரை நீங்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் பேசிய vijay அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இப்போ vijay அவர்கள் வந்து முக்கியமாக மற்ற கட்சியிலேருந்து வரக்கூடிய முக்கியமான தலைவர்களை ஏன் சேர்க்க மறுக்கிறாருன்னா, அவர்களை நம்ம சேர்த்துட்டோம்னு வச்சுங்க, ஆரம்பத்தில் நான் சேர்ந்ததுனால தான் கட்சி பலமாச்சு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக இப்போ கரூருக்கு vijay வந்தார். கரூருக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சில அதிமுக காரங்க இவர்கிட்ட வர்ற மாதிரி இருந்தாங்க. ஆனால் அதை அவர் ஏற்றுக்கலை. ஏன் ஏற்றுக்கலைன்னா, இவங்களை ஏற்றுக்கிட்ட பிறகு இப்போ கரூருக்கு போய் இவ்வளோ கூட்டம் வந்தால் அந்த அதிமுகவிலேருந்து இணைஞ்ச அந்த தலைவரோட சொல்லலாம், நான் இணைஞ்சதுனால தான் பாருங்கள் கரூரில் இவ்வளோ கூட்டம் கூடிச்சு அப்படின்ட்டு அதோடைய ராயல்ட்டியை வந்து அவர் எடுத்துக்கிட்டுருவார், அதை அவர்கிட்ட கொடுத்துடக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு நம்ம பவர் என்னங்கிறத கரூரில் காட்டி கும்பலை கூட்டி பாருங்கள் எனக்கு தான் மாசு இருக்குன்னு காமிச்சிட்டு அப்புறம் சேர்க்கணும் தான் அவர் பிளான் போட்டு கூட்டத்தை கூட்டினார். அது அவருக்கு ஒரு பொல்லாத நேரமும் என்ன பாருங்க, நாற்பத்தி ஒரு இன்னுயிர்கள் வந்து அந்த கூட்டம் வந்து காலி பண்ணிருச்சு. அதுலேருந்து ஒரு ஒரு மாதம் அப்செட் ஆகி இருந்தார். இவர் காணாமல் போயிடுவாருன்னு ரொம்ப பேர் பேசுனாங்க. இருந்தாலும் நீங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடாதுங்க, நீங்கள் இருக்கணும். உங்களை நாங்கள் வந்து என்ன அசைன்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சோம், எதுக்காக நீங்கள் உங்களை கட்சி ஆரம்பிக்க வச்சோம், அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்கன்னு சொல்லி பாஜக அவருக்கு சப்போர்ட் பண்ணிச்சு, அவருக்கு தைரியம் கொடுத்துருக்குது. தைரியம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய அசைன்மெண்ட்டில் தான் இவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. காரணம் வந்து இந்த திமுகவுக்கு போகக்கூடிய இந்த சிறுபான்மை ஓட்டுகளையும் திமுகவை பிடிக்காம அண்ணா திமுகவை பிடிக்காம இருக்கிறவங்க யாராச்சும் திமுகவுக்கு போட்டுறக்கூடாது, அந்த ஓட்டுகளையும் பிரிக்கணுங்கிற ஒரு அசைன்மெண்ட்டில் தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தையே ஆரம்பித்து வச்சுருக்காங்க பாஜக. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக வந்து இந்த விஜயுடைய இந்த கரூர் சம்பவத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு சண்டைக்காரங்க மாதிரி விலகிட்டாங்க. இப்போ இரண்டாவது கட்டமாக vijay அவர்கள்ட்ட இந்த sengottayanஐ இணைச்சி வைக்கிறதும் இந்த பாஜக தான். ஒவ்வொரு நிகழ்வுலையும் sengottayanஏ சொல்லியிருக்காரு, நான் டெல்லிக்கு வந்து போயிருக்கேன். நிருபரெல்லாம் கேட்பாங்க, உங்களை வந்து பாஜக இயக்குதா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் இயக்கலை, நானாக தான் போனேன், டெல்லிக்கு போனேன், போய் ஆலோசனையில் கேட்டேன், அப்புறம் அவங்களா கூப்பிட்டாங்க, அவங்க ஆலோசனை சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஆக sengottayan அவர்கள் வந்து அவர் சுய முடிவில் எதையுமே செய்யலை, அவரே பின்னாடி நின்று பாஜக இயக்குது. அப்படி இயக்குற பாஜக தான் இப்போ அவரை வந்து நீங்கள் வந்து தேமுதிக இந்த விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு போங்க அப்படின்னு உத்தரவு போட்டு தான் அவர் நாளைக்கு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை ஒரு சில அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. ஆக எல்லாரும் ஒவ்வொரு புது புது பிளான் போட்டுட்டு போகிறதுனால எப்படியுமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் இவரை போன்ற ஒரு சிலர்களை சேர்த்துக்கிட்டு ஒரு தனி டீமாக நின்று தான் அரசியலை சந்திக்கும். அப்படி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டியாக கூட இருக்கலாம். திமுக கூட்டணி, திமுக ப்ளஸ் கூட்டணி ஒரு அணி, அண்ணா திமுக பாஜக கூட்டணி ஒரு அணி, vijay vijay ப்ளஸ் கூட்டணி ஒரு அணி, தவெக தனி அணின்னு நாலு அணியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான மிக சூடாக இருக்கும். அது என்னென்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துங்கிற பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க. நம்ம நம்ம Arasiyal Aayiram சேனல்லையும் அதை பற்றிய ஆய்வுகளையும் ஆராய்ச்சிகளையும் ஆங்காங்கே உள்ள கருத்து கணிப்புகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டு நாலா பக்கம் இருந்து வரக்கூடிய செய்திகளை எந்த விதமான கருத்து செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்களுடைய அந்த வீட்டுக்குள்ளே நாலு அறைகளுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.